ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் அகத்திக்கீரை பூ வச்சு தாங்க ஒரு சூப்பராக உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடிய துவையல் தாங்க செய்ய போகிறோம். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அகத்திக்கீரை வந்து எல்லாருமே சாப்பிட்லாங்க. இன்றைக்கி கோடை காலத்தில் வந்து நம்மளுக்கு சூட்டை கிளப்பி விட்டு வயிறு புண்ணு வாய் புண்ணு எல்லாமே வந்து உண்டாக்குங்க. அதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும்னா இது போல் கிடைக்கிறப்ப இந்த சீசன் வந்து அகத்திக்கீரை பூ சீசன் வந்து இருக்கிறப்ப வந்து நம்ம கிடைக்கிறப்ப வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வச்சு எப்படி டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா நம்ம துவையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு அகத்திக்கீரை பூவை பிடுங்கிட்டு இது போல் உள்ளே இருக்கிற ஒரே ஒரு நாரை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணால் போதுங்க. இதை மட்டும் நம்ம எடுத்துட்டால் போதுங்க, வேறு எதையுமே நம்ம எடுக்க வேண்டியது இல்லைங்க. இதை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம எல்லாத்தையுமே ஒரு தடவை அலசி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக மரத்தில் பறிச்சது தாங்க, இருந்தாலும் நான் வந்து ஒரு தடவை அலசி வந்து இது எடுத்துக்கிறேங்க. பாருங்கள், நான் அலசி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. நம்ம இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு தேவையான அளவு வந்து நம்ம வந்து எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம மூணு வரமிளகா வந்து எடுத்து வச்சுக்கிறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு காரம் எப்படி இருக்குது, காரமாக இருக்குங்க, அதனால் அளவாக சேர்த்திக்கிறேங்க. நான் உங்கள் வீட்டில் மிளகா காரம் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் வந்து சேர்த்திக்கங்க. இந்த மிளகாய் வத்தல் வந்து நம்ம சேர்த்திக்கலாங்க. இது நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா இது போல் உப்பி பொரிஞ்சு வந்ததும் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி வந்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அது பொரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை இலைகளும் நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ அதுவும் பொரிஞ்சு வந்ததும் நம்ம இந்த அலசி வச்சுக்கிற பூ வந்து சேர்த்திக்கிறாங்கன்னா இது கூட பருப்போ தேங்காயோ எதுவுமே சேர்த்த போகிறது இல்லைங்க. வெறும் பூ மட்டும் தான் சேர்த்து நான் அரைக்க போகிறேங்க. நம்ம வந்து மருத்துவ குணங்கள இருக்கிற பொருட்களை வந்து அதிகமாக வந்து கசகசன்னு எதையும் சேர்த்தாம இது போல் நம்ம சிம்பிளாக நீட்டாக செஞ்சு சாப்பிட்டா நல்லா சுவையாகவும் இருக்குங்க. உடம்புக்கும் வந்து அதனோட முழு பயன்கள் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்குங்க. நம்மளுக்கு பூ வந்து அதிகமாக கிடைக்கல அப்படின்னா நம்ம அதெல்லாம் சேர்த்தி பருப்பு இது கூட நீங்கள் கொஞ்சம் துவரம் இது பச்சைக்கடலை பருப்பு, உளுந்தம்பருப்பு, தேங்காய் அதெல்லாம் சேர்த்தி நம்ம வதக்கலாங்க. இப்போ நான் வந்து பூ மட்டும் தான் சேர்த்து அரைக்க போகிறேங்க. ஒரு ஒரு தடவை வந்து நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் செஞ்சிங்கன்னா நம்ம இது நல்லா சுருண்டு வர அளவுக்கு இது போல் நல்லா வதக்கலாங்க எண்ணெயிலேயே. இதில் தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாதுங்க, நம்ம எண்ணெயிலேயே தான் வதக்கி எடுக்கணுங்க. கொத்தமல்லி இலையெல்லாம் எப்படி நம்ம வதக்கிறோமோ கொத்தமல்லி புதினாவெல்லாம் அது போல் வதக்கணுங்க. நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு இது வதங்கி வெந்து வந்துடுங்க, ரொம்ப லேட்டில் ஆகாதுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வதக்குனிங்கனாலே நல்லா வதங்கி வந்துடுங்க.
பாருங்கள், நமக்கு கீரையெல்லாம் வதக்குனா எப்படி அப்படியே அமர்ந்து போயிருமோ அதுபோல் கலர்லாம் சேஞ்ச் ஆகி சூப்பரான ஒரு கலரில் நம்மளுக்கு ரோஸ் கலர்லாம் மாறி நம்மளுக்கு நல்லா ஊதா கலரில் வந்து பூ வதங்கி வருதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. அந்த க்ரீன் கலரும் இந்த ஊதா கலரும் ரெண்டும் கலந்து. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து இந்த அளவுக்கு புளி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி வந்து சேர்த்து இதுலேயே நம்ம வதக்கலாங்க. நான் ஏற்கனவே வந்து அகத்திக்கீரை பூ வச்சு பொரியல், காரக்குழம்பு இதெல்லாம் வந்து போட்டிருக்கிறேங்க ஏற்கனவே வீடியோ. நீங்கள் உள்ளே போய் தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்கள். காரக்குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போது ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம வதக்குனது இந்த ஸ்டேஜுக்கு வந்தது நம்ம வந்து சிம்மில் வச்சுட்டு அடுப்பை இந்த தண்டு பகுதி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அந்த பகுதி வந்து வெந்து வர்றதுக்காக வேண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து சிம்மில் ரொம்ப எவ்வளோ சிம்மில் வைக்க முடியுமோ அவ்வளோ சிம்மில் வச்சுட்டு தட்டு வச்சு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இப்போது நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா பாருங்கள் சுருண்டு வதங்கி வந்திருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு ரெண்டு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கலாங்க. இது போல் பெரிய பல்லாக ஒரு ரெண்டு பூண்டு பல் எடுத்துருக்குறேங்க. சின்ன பல்லாக இருந்துச்சுன்னா இன்னும் ரெண்டு பூண்டு பல் சேர்த்திக்கோங்க நீங்கள். இதில் வந்து ரெண்டு மூணு டைப்பாக அரைக்கலாங்க. நம்ம பருப்பு தேங்காயெல்லாம் சேர்த்து அரைக்கலாங்க, தேங்காய் மட்டும் சேர்த்து அரைக்கலாங்க, நம்ம வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து அரைக்கலாங்க. இப்போ நான் அரைக்கிறது போல் இது போல் அரைக்கிறாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க நான் அரைக்கிறது போல் அரைச்சா. இப்போ நல்லா வதங்கி நம்மளுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி பாருங்கள், பொன்னிறமாக இது போல் நம்மளுக்கு பூவெல்லாம் வந்து பொன்னிறமாக வதங்கி வந்திருக்குங்க. பாருங்கள், இது போல் பார்த்திங்கன்னா நல்லா தனியாக தெரியுங்க. இது போல் பாருங்கள், அந்த காம்பு பகுதியெல்லாம் பொன்னிறமாக அது வழியே வதங்கி வதங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா சூடு ஆறி வரட்டுங்க. இது கூட என்ன என்னென்ன சேர்த்து நம்ம அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம அதில் சேர்த்திக்கலாங்க. இப்போது ஜாரில் சேர்த்துட்டு நான் வந்து அந்த வடக்கல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை வந்து கழுவி சேர்த்துக்கிறேங்க நான்.
இதில் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. அதிகமாக தண்ணி சேர்த்த வேண்டாங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதோடவே நான் அரைச்சிருக்கிறேங்க. தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், நல்லா நம்ம இது போல் நைஸாக அரைச்சி எடுத்து வந்தாச்சுங்க. கலரே நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு மணமும் வருதுங்க. எனக்கு போட்டுக்கிற உப்பு காரம் டேஸ்ட்டு எல்லாமே புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இதில் இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்க, சூப்பராக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக வந்து அகத்தி பீ கீரை பூவில் வந்து நம்ம துவையல் ரெடி பண்ணியாச்சுங்க. இது இட்லி, சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாங்க. ஊத்தாப்பம் எல்லாத்தோடவே ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு எண்ணெய் அதிகம் வேண்டான்னா இப்படியே வச்சுக்கலாங்க. இல்லைன்னா ஒரு தாளிப்பு கொடுத்து கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து, கருவேப்பிலை, மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து நம்ம கொட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.